ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்க பொருட்களை வச்சுட்டு எப்படி வந்து பன்னீர் பட்டர் மசாலா ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு வந்து பன்னீர் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து நான் எப்படி ரெடி பண்ணேன்ற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது, வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஏலக்காயும் பட்டையும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து அது பொடியாக இருந்தனால நான் சேர்க்கலை. ஒரு அஞ்சு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் உடச்ச முந்திரி இருந்தால் பத்து சேர்த்துக்கோங்க. முந்திரி நல்லா ரோஸ்ட் ஆனதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பாதி பச்சை மிளகா விதையை எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு பச்சை மிளகா முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து ஒரு பத்து பல் அளவு பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். இது வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இந்த பட்டை பொடியும் ஏலக்காய் பொடியும் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்துட்டு என்கிட்ட பட்டை ஏலக்காய் வந்து முழுசாக இல்லை, அதனால் இந்த பொடி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தாளிக்கும் போது பட்டை ஏலக்காய் முழுசாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி நல்லா வேகட்டும். தக்காளி வந்து ஓரளவு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து சீரக பொடி வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து வீட்டில் அரைச்ச சீரக பொடி தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து வந்து இது வந்து காஷ்மீரி மிளகாய் பொடி நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மல்லிப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு டொமேட்டோ கெச்சப் இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த அளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம பன்னீரை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அப்படி போட்டு எடுத்தோம் அப்படின்னா பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு சிலர் ஃப்ரை பண்ணிவிட்டு செய்வாங்க, ஆனால் அதை விட இது நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஃபுல்லாமே பட்டர் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பாதி மிளகா போட்டிருந்தேன்ல, மீதி பாதியை வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து முழு மிளகா சேர்த்துக்கோங்க இந்த டைமில். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை வந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசின தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நான் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவு பால் எடுத்திருக்கேன். பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து பசும்பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் பேக்கெட் பாலாக இருந்தால் தண்ணி சேர்த்து கூட சேர்த்துக்கலாம். இல்லை பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். ஆனால் பால் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து இன்னும் ரிச்சாக கிடைக்கும். நான் வந்து பன்னீர் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்ததை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுருங்க. ஏன்னா வந்து அடிக்கடி இது வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். இது வந்து அடிக்கடி கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா முந்திரி பருப்பு சேர்த்துருக்கனால இது வந்து அடி பிடிக்கும். அதனால் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க இதை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கிளறிட்டு உங்களுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதே சமயம் கிரேவி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா பன்னீர் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம அந்த கிரேவி வச்சுருக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வச்சு வச்சுருந்தோம் அப்படின்னா பன்னீர் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் இப்போ வந்து நான் பன்னீர் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் பன்னீர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை வச்சிடலாம். ஏன்னா பன்னீர் வந்து இந்த மசாலாவோடு சேர்ந்து வரணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்ரு சேர்த்துக்கலாம். பட்ரு சேர்த்துட்டு கொஞ்சமாக கசூரி மேத்தி தூவி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட கசூரி மேத்தி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மல்லியில் கூட நீங்கள் தூவிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எதுவுமே சேர்க்கலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெஷ் க்ரீம் கடைசியாக நம்ம சேர்க்கும் போது இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு வந்து இந்த மசாலா கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.